بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, கர்நாடகா மாநிலத்திலே பெலாகாவி என்கின்ற மாவட்டத்தில் சதாசிவ நகரை சேர்ந்த வைகுந்தம் என்கின்ற ஒரு மையவாடியிலே சுடுகாட்டிலே கர்நாடகத்தின் மாநிலத்தில் ஒரு அமைச்சர் சதீஷ் ஜார்கிஹோலி என்கின்ற அமைச்சர், இவர் சனிக்கிழமை அன்று சுடுகாட்டிற்கு, அந்த வைகுந்தம் என்கின்ற சுடுகாட்டிற்கு சென்று காலை உணவை அருந்தி அந்த நாள் முழுவதும் அங்கே கழித்து அங்கு வரக்கூடிய மக்களுக்கு மூட நம்பிக்கைக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொண்டு பேய்களெல்லாம் இல்லை என்கின்ற கடுமையான பிரச்சாரங்களை மேற்கொண்டு அங்கேயே இரவு உணவையும் உண்டு இரவு தூக்கத்தையும் அங்கேயே கழித்திருக்கின்றார். பிணங்களை எரிக்கக்கூடிய அந்த இடத்திலேயே தன்னுடைய இரவு தூக்கத்தையும் கழித்திருக்கின்றார். யாருடைய துணையும் இல்லாமல் தன்னந்தனியே அந்த இடத்திலே அவர் வசித்திருக்கின்றார். பத்திரிகையாளர்களிடத்திலே இவர் பேட்டி கொடுக்கும் பொழுது, நான் இந்த பிரச்சாரத்தை ஏன் செய்தேன் என்றால், இந்த சுடுகாட்டிலே வந்து ஏன் இந்த பிரச்சாரத்தை மேற்கொண்டேன் என்றால், மக்களுக்கு மத்தியிலே மூட நம்பிக்கைகள், பேயின் மீது உள்ள அதிகமான பயங்கள், மக்கள் இந்த பயத்திலே மூழ்கி கிடக்கின்றார்கள். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த பயத்தை களைய வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி ஒரு பிரச்சாரத்தை நான் செய்து கொண்டிருக்கின்றேன், இப்படி ஒரு பிரச்சாரத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். மக்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மூட நம்பிக்கைகள் களையப்பட வேண்டும் என்கின்ற ஒரு செய்தியை அவர் குறிப்பிட்டு காட்டுகின்றார். இவர் எடுத்த இந்த முயற்சி ஒரு நல்ல ஒரு முயற்சியாக, நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருந்தாலும், இவர் செய்த இந்த முயற்சி மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக இவர் செய்த இந்த பிரச்சாரம் ஒரு நல்ல ஒரு நடைமுறையாக இருந்தாலும், இவர் இந்த செய்த பிரச்சாரத்தின் மூலமாக இந்த மூட நம்பிக்கைகளும் பேயின் மீது இருக்கக்கூடிய பயங்களும் அறவே அழித்து ஒழிக்கப்படுமா, அறவே இல்லாமலாக்கப்படுமா, மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பயங்கள் அறவே களையப்படுமா என்றால் நிச்சயமாக இது போன்ற ஒரு நடைமுறை களையப்படாது. இவர் பிராக்டிக்கலாக நடைமுறையில் இது போன்று இவர் செய்து காண்பித்திருந்தாலும், ஒரு வாழை மரத்திலே மேற்பகுதியை வெட்டிவிட்டால் அது எப்படி மீண்டும் வளருமோ அது போன்றுதான் இந்த பிரச்சாரத்தின் மூலமாக சிறிய மாற்றம் ஏற்பட்டாலும் மீண்டும் இந்த மூட நம்பிக்கைகளும் பேயின் மீது உள்ள பயமும் வளர்ந்து கொண்டேதான் இருக்கும். இதற்கு என்ன செய்வது? மக்களிடத்தில் இந்த பிரச்சாரத்தை எப்படி கொண்டு செல்வது? இந்த நம்பிக்கையை மக்களுக்கு மத்தியில் இருந்து எப்படி அகற்றுவது என்று பார்த்தோமே ஆனால், இஸ்லாம் இதற்கு ஒரே தீர்வாக, இஸ்லாம் இந்த நம்பிக்கையை மார்க்கத்தினுடைய ஒரு நம்பிக்கையாக ஊட்டக்கூடியதாக, மக்களுக்கு மத்தியிலே பேயெல்லாம் எதுவும் கிடையாது, அதற்கு எந்த ஆற்றலும் கிடையாது, அதனால் எதுவும் செய்ய முடியாது, பேய் என்ற ஒன்றே கிடையாது என்கின்ற நம்பிக்கையை இஸ்லாம் மக்களுக்கு ஊட்டக்கூடியதாக இருக்கின்றது. அந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய தீர்வை நாம் பார்ப்பதற்கு முன்னால் இந்த பேயை பற்றிய நம்பிக்கை மக்களுக்கிடத்திலே எப்படி இருக்கின்றது, இந்த பேய் நம்பிக்கை வருவதற்கான காரணங்கள் என்னென்ன என்பதை நாம் பார்த்தால், இன்றைய தினத்திலே இந்த உலகத்திலே இந்த காலகட்டத்தில் மனிதர்களை அதிகம் அதிகமாக தீமையில் தள்ளக்கூடிய அனைத்து விதமான தவறுகளுக்கும் தூண்டுதலாக இருக்கக்கூடிய சினிமா மிகப்பெரிய ஒரு காரணமாக, மக்களுக்கு பேய் பயத்தை அதிகம் அதிகம் ஊட்டுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக இந்த சினிமா இருக்கின்றது. பேய் படங்கள் மக்களுக்கு மத்தியிலே வரவேற்பை பெற வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே ஒரு அச்சத்தை ஏற்படுத்த வேண்டும், இந்த படத்தின் மூலமாக நாம் அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக மக்களுக்கு மத்தியிலே தவறான கருத்துக்களை விதித்து இதற்கு அறிவியலிலும் சான்று இருப்பதை போன்று தவறான ஒரு எண்ணங்களை மக்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்தி இது போன்று சினிமா படங்களை எடுக்கின்றார்கள். இன்னும் சில மதங்களிலே இந்த பேய் நம்பிக்கை மதத்தின் ஒரு நம்பிக்கையாகவே ஊட்டப்படுகின்றது. இன்னும் பார்த்தோமேயானால் பெற்றோர்கள் கூட தங்களுடைய சிறிய குழந்தைகளை வளர்க்கின்ற பொழுது அந்த குழந்தையை நாம் பயமுறுத்த வேண்டும் என்பதற்காக அந்த குழந்தைக்கு பேய் வந்துவிடும், பேய் உன்னை வந்து அடித்துவிடும், பேய் உன்னை கொன்றுவிடும், பேயால் உனக்கு பாதிப்பு ஏற்பட்டுவிடும், அதனால் நீ சாப்பிடு, அதனால் நீ ஒழுங்காக இரு, அதனால் நீ பள்ளிக்கூடத்திற்கு போ என்று இது போன்ற பயத்தை சின்ன சின்ன குழந்தைகளுக்கு ஏற்படுத்துவதின் காரணத்தினால் அந்த குழந்தைகளுடைய உள்ளத்திலே ஆழ பதிந்து அந்த பயம் நாளடைவிலே அவன் பெரியவனாகியும் அது தொடரக்கூடிய காட்சியை நாம் பார்க்கின்றோம். இப்படி பேயின் மீது உள்ள பயங்கள் அதிகமாக மக்களுக்கு மத்தியிலே காணப்பட்டு அந்த பேயினுடைய நம்பிக்கை எந்த அளவிற்கு போகின்றது என்றால், இருட்டிலே அவன் வெளியே செல்வதற்கு பயம், தனியாக வெளியே செல்வதற்கு பயம், இப்படி பயத்தின் உச்சக்கட்டத்திலே சென்று பேயினால் நமக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோ, பேயினால் நம்முடைய உயிர் பிரிந்து விடுமோ என்று ஒவ்வொரு மனிதனும் பயந்து பயந்தே தன்னுடைய வாழ்க்கையின் பாதி நேரத்தை முடிக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய நிலைமைகளை எல்லாம் இந்த உலகத்திலே நாம் பார்த்து வருகின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த பேயின் பயத்தை இஸ்லாம் எப்படி களைந்தெடுக்கின்றது என்றால், இறைவன் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். மரணித்தவர்களை பற்றி குறிப்பிடும் பொழுது மரணித்தவர்களுக்கும் இந்த உலகத்திற்கு மத்தியிலே ஒரு திரை இருக்கின்றது. ஓ வராஹிம் பர்ஸஹும் இலா யௌமி யுபஅஸூன், எழுப்பப்படுகும் நாள் வரை, மறுமை நாள் என்கின்ற ஒரு நாள் இருக்கின்றது. இறுதி நாளிலே தான் அனைத்து மனிதர்களும் எழுப்பப்படுவார்கள். அந்த நாள் வரை மரணித்த மனிதர்களுக்கும் இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களுக்கும் மத்தியிலே பர்சக் என்கின்ற ஒரு திரை இருக்கின்றது. அந்த திரைக்கு அப்பாலிலிருந்து இந்த பக்கமும் வர முடியாது, மரணித்தவர்கள் உலகிற்கும் வர முடியாது, உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் மரணித்தவர்கள் இருக்கக்கூடிய அந்த திரைக்கு அப்பால் இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் செல்ல முடியாது என்கின்ற ஒரு தத்துவத்தை, ஒரு மார்க்கத்தின் நம்பிக்கையை இஸ்லாம் புகட்டுகின்றது. இன்றைக்கு நாம் பார்க்கின்றோம், பேய் வந்து நம்மை சாடிவிட்டது, பேய் இந்த ஆளின் மீது புகுந்து விட்டது, இந்த மனிதனுடைய உடலிலே பேய் ஏறிவிட்டது, அதனால் தான் இவன் இப்படியெல்லாம் நடந்து கொள்கின்றிருக்கின்றான், இவன் மூளை வளர்ச்சி இல்லாதவன் போன்று நடந்து கொண்டிருக்கின்றான், இதுவரை இந்த நேரம் வரை இவன் நன்றாக இருந்தான், ஆனால் இந்த இடத்திற்கு சுடுகாட்டிற்கு போய்விட்டது வந்ததற்கு பிறகு, தனியாக ஒரு இடத்திற்கு போய் வந்து விட்டதற்கு பிறகு இப்படியெல்லாம் இவன் மாறிவிட்டான் என்கின்ற ஒரு பேச்செல்லாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியதை பார்க்கின்றோம். அதே போன்று அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே மற்றொரு இடத்தில் குறிப்பிடும் பொழுது, மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபி ஜௌஃபிஹி, ஒரு மனிதனுக்கு அவனுடைய உடலிலே இரண்டு உள்ளங்களை நாம் ஏற்படுத்தவில்லை. ஒரு மனிதனுக்கு ஒரு உடல் இருக்கின்றது என்றால் அவனுக்கு அவனுடைய உடலிலே ஒரு உள்ளம் தான் இருக்கும், இரண்டு உள்ளங்கள் இருக்காது என்று திருமறை குர்ஆன் சொல்லி காட்டுகின்றது. ஆனால் இந்த பேயின் மீது நம்பிக்கையுடையவர்கள் என்ன சொல்கின்றார்கள்? ஒருவனுக்கு பேய் பிடித்து விட்டால் அவனின் மீது இன்னொரு உயிர் வந்து சாடி விடுகின்றது, இன்னொரு மனிதனுடைய உயிர் அவனோடு சேர்ந்து கொள்கின்றது. அடிப்படையிலேயே தடுக்கக்கூடியதாக, அதன் ஆணிவேரை பிடுங்கி எடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. பேய் என்பதே ஒன்று கிடையாது. மரணித்தவர்கள் திரைக்கு அப்பால் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதனுடைய உடலிலே பேய் வந்து ஏற முடியாது, பேயினால் எந்த பாதிப்பையும் மனிதனுக்கு ஏற்படுத்த முடியாது என்று இஸ்லாம் திட்டவட்டமாக கூறுகின்றது. ஆனால் இன்றைய காலத்திலே சிலரை பார்க்கின்றோம், நான் அங்கே பேயை பார்த்தேன், நான் இருட்டிலே தனியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது பேயை ஒரு இடத்திலே பார்த்தேன், ஒரு வெளிச்சமாக தெரிந்தது, அது பேயாகத்தான் இருக்க வேண்டும் என்று சில மனிதர்கள் கூறக்கூடியதை பார்க்கின்றோம். இருட்டிலே தனியாக போகக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இது போன்ற ஒரு உணர்வுகள் ஏற்படுவதை பார்க்கின்றோம். இதெல்லாம் எதற்காக? இது போன்ற சினிமா படங்களை, பேய் இருக்கின்றது என்பது போன்று சித்தரித்து காட்டப்படும் படங்களை இவர்கள் பார்ப்பதினால், அந்த படங்களை பார்த்துவிட்டு இவர்கள் வெளியிலே தனியாக செல்கின்ற பொழுது, இருளிலே செல்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த சினிமாவிலே எதையெல்லாம் பார்த்தார்களோ அதையெல்லாம் தங்களுடைய வாழ்விலே நடப்பதை போன்று அவர்களுடைய வாழ்க்கையிலே எண்ணம் ஓட்டம் அவர்களுடைய மூளையை மாற்றக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களுடைய சிந்தனையை தன்னுடைய வாழ்க்கையிலும் தான் பேயை பார்த்தது போன்ற ஒரு நடைமுறையை காட்டக்கூடியதாக இந்த பேய் படங்கள் மூலம் அவர்களுக்கு மனோரீதியான பாதிப்பு ஏற்படக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். ஒருவன் இருட்டிலே போனான் என்றால் அவன் பயந்தவனாக, அந்த இருளை கண்டு நடுங்குபவனாக இருந்தால் அவன் பார்ப்பதெல்லாம் அவனுக்கு பேயாக, அவன் ஒரு பையை பார்த்தான் என்றால் அது அவனுக்கு பேயாக, ஒரு மரத்தின் கிளையை பார்த்தான் என்றால் அது அவனுக்கு பேயாக, இப்படி தோற்றமளிக்கக்கூடியதாகத்தான் பயந்தவனுக்கு இருளெல்லாம் காட்சி தரும் என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். அது போன்ற அவர்களுடைய மனதிலே விதைத்த அந்த பேயின் நம்பிக்கை அவர்களுடைய உள்ளத்தில் ஆழ பதிந்திருப்பதின் காரணத்தினால் இது போன்ற ஒரு நம்பிக்கையை மக்கள் திளைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது மக்களிடத்திலிருந்து முழுமையாக வேரோடு பிடுங்கி எடுக்கப்பட வேண்டும் என்று கூறி முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر الله أكبر.